ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து யூனிட் எயிட்டோட நோட்ஸ். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டெக்ஸ் பேஜ். இந்த டாப்பிக்லாம் இருக்குது பாருங்கள். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், அப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, ஸோ இந்த மாதிரி, அண்ட் சங்க காலத்தை பற்றி அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிட் எயிட்டில். ஸோ தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், சங் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும், அதே மாதிரி அந்த சங்க காலத்திலே ஐம்பெருங்காப்பியங்கள்லாம் வரும், ஐஞ்சிருங்காப்பியங்கள் வரும். ஸோ இந்த டாபிக் எல்லாமே எஸ்சிஆர்டி புக்கில் இருக்கிறதுல லைன் பை லைன் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்களோ எல்லா பாயிண்ட்ஸுமே இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது யூனிட் எயிட்டோட சாம்பிள் பிடிஎஃப். இதில் பாருங்கள், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து எப்போ இருந்து எப்போ நடந்துச்சு, அண்ட் இதுக்கு கீழே மூணு புரட்சிகளை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது பாளையக்காரர் கிளர்ச்சி, தென்னிந்திய புரட்சி, வேலூர் புரட்சி. ஸோ இது எப்போ நடந்தது, அந்த இப்போ பாளையக்காரர் கிளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் யாரெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு கீழே இப்போ ஆற்காடு நவாப்புக்கும் அவரோட மருமகனுக்கும் நடுவில் ஒரு போர் நடந்திருக்கும். ஸோ அதில் யார் வெற்றி பெற்றாங்க, யார் வந்து ஆட்சியை பிடித்தாங்க, பாளைய இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்கும். அதில் வந்து மேற்கு பாளையங்கள் என்னெல்லாம், கிழக்கு பாளையங்கள் என்னெல்லாம், அந்த மாதிரி எல்லாமே, பாளையக்காரரை அறிமுகம் செய்தவர் யார், இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்குற கொஸ்டின்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாமே எடுத்திருப்போம். இதில் பாருங்கள், கட்டபொம்மனை பற்றி. ஸோ கட்டபொம்மனை பற்றி என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியிருப்போம். கிளியராக இருக்கும். நீங்கள் இந்த நோட்ஸ் பார்த்தாலே தெரியும். அண்ட் புக் பேக்கும் இருக்குது. இந்த யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் புக் பேக் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், இந்த நோட்ஸ் பாருங்கள், கிளியராக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்னெல்லாம் கேட்பாங்களோ அது எல்லாமே இருக்குது, நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து ஒன் டைம் படித்தாலே போதும், யூனிட் எயிட் கண்டிப்பாக கவர் ஆகிரும். ஸோ இதோட ரேட் என்னென்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து இது நீங்கள் நோட்டை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ கிளியராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லாவே நல்லா அதிகமான ரேட்டுக்கே கொடுக்கலாம். ஆனால் இது வந்து என்எஸ்டபிள்யூக்காக, அதாவது NSWE IAS அகாடமிக்காக இதை வந்து நாங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஆக்சுவலாக இது வந்து அந்த NSWE IAS academy அந்த அண்ணாக்காக மட்டுமே இது வந்து நாங்கள் ரேட்டை கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து ரேட்டு கம்மி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நோட் பார்த்தா தெரியும் எவ்வளோக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு. ஸோ இது வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன்பே நம்பர் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அண்ட் இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தான். எக்ஸாமில் கண்டிப்பாக யூனிட் எயிட்டில் எத்தனை மார்க், அதாவது எத்தனை மார்க்கு கொஸ்டின் கேட்டாலும் இதுலேருந்து நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் மார்க் எடுக்கலாம். And thank you.